இது நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய டவுட் தான். UMPIREகு பின்னாடியிலிருந்து ஒரு பவுலர் பவுலிங் பண்ணலாமா, அது நோ பாலா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லை, நோ பால்குள்ளே அது வராது. ஆனால் இந்த விஷயங்களெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும், அது எதனால் நோ பால் இல்லைன்னு சொல்லிட்டு. ஸோ பவுலருக்கு இருக்கக்கூடிய ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் என்னென்ன? அவன் பாப்பிங் கிரீஸை தாண்டி போகக்கூடாது, அதுக்கப்புறம் அவனோட பேக் ஃபுட் ரிட்டன் கிரீஸை மிதிக்கக்கூடாது. அப்புறம் அம்பையர்கிட்ட கார்டு சொல்லுவாங்கல்ல, right arm over the wicket, medium fast அப்படிலாம் சொல்லுவாங்கல்ல. ஸோ அதை மீறி இப்போ ஓவர் the விக்கெட்டில் வரேன்னு சொல்லிட்டு ரவுண்ட் the விக்கெட்டில் அவர் போய் போட்டாலோ, அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, நோ பாலிலே இப்போ ஓவர் the விக்கெட்னு சொல்லிட்டு அவரோட கால் வந்து ஒரு வேளை ரவுண்ட் the விக்கெட்டுக்கு போகுது, இப்படி ஒரு வேளை தப்பாக இப்படி கால் போகுது அப்படின்னா அதை வந்து நோ பால் சொல்லுவாங்க. ஸோ இதெல்லாம் செய்யாமல் ஒரு வேளை பவுலர் பின்னாடியிலிருந்து பவுலிங் பண்ணுறாருன்னா எஸ், அது லீகல் பால், அது நோ பால், அது இல்லீகல் பால், டெட் பால் அப்படின்னு அறிவிக்க மாட்டாங்க. ஸோ ஒருவேளை நீங்கள் பின்னாடியிலிருந்து போடுறதா பிளானில் இருக்கீங்க அப்படின்னா தாராளமாக நீங்கள் போடலாம். உங்ககிட்ட இதை பற்றி யாராவது ஆர்குமெண்ட் பண்ணாங்கன்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளோட CricAnandha YouTube channel subscribe பண்ணுங்கள். உங்களுக்கு வேறு ஏதாவது ரூல்ஸில் டவுட் இருந்தாலும் கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள்.